என்ன சார் இன்னைக்கு ஆஃபீஸ்க்குலாம் வரல, ஃபோன் பண்ணி ஃபோன் கூட எடுக்கல, இப்போ சாயங்காலமாக வந்திருக்கீங்க, என்ன ஏன் ஆஃபீஸ் வரல?
என்ன பவி பண்ணுறது, நல்லா தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா மணி பன்னெண்டு. அதுக்கப்புறம் என்னத்தை வந்தோன்னு அப்படியே விட்டுட்டேன்.
ஏன் நைட்டு பூரா தூங்காம அப்படி என்ன வேலை வெட்டி முடிச்சிங்க? நான் தான் பத்து மணிக்கெல்லாம் தூங்கிட்டல, அதோட நீங்களும் போய் தூங்கிருப்பீல்ல, எதுவும் வேலை எதுவும் பார்த்தீங்களா? அப்போல்லாம் நீங்கள் பெண்டிங் வச்சுலாம் பார்க்க மாட்டீங்களா? யார் திட்டினாலும் உங்களுக்கு கவலையே இல்லை, நீங்கள் வாட்டுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவீங்க, அப்போல்லாம் தூங்காமல் இருக்க மாட்டியே, அப்புறம் என்ன தூக்கம் வந்துச்சு?
என்ன பவி இப்படி சொல்லிவிட்ட? நைட்டு பூரா எங்கே நான் தூங்கவே இல்லை தெரியுமா? தூக்கம் முழிச்சு தூக்கம் முழிச்சு என் கண்ணை பார்வையே சிகப்பாக இருக்கும். அதனால தான் நான் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கியிருப்பேன். நைட்டு பூரா தூங்குனா காலையிலையும் மதியம் வரைக்கும் தூங்குவாங்களா யாராச்சும்?
ஏன் நைட்டு தூங்கலையா? ஓ, நான் ஒரு வேளை பயந்துக்கிட்டே இருப்பேன், திடீர்னு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் பண்ண உடனே போயிடணும் அப்படின்னு தூங்காமல் இருந்தீங்களா? பரவாயில்ல, என் மேலே பாசம் அதிகம் தான் உங்களுக்கு. நீங்கள் என்னமோ ஏனா தானே விட்டுட்டு போயிருவியே, என்னை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டியே, தூங்கிட்டாலே வாட்டுக்கு தூங்கிடுவேன் விட்டுட்டு போயிருவேன்னு நினச்சி என்னை பற்றி நினச்சிட்டு தூங்காமலே இருந்திருக்கீங்களா பற்றியில? இதுதான் என்னோட பிரவீன், எனக்காகவே யோசிக்கிறாரு, எனக்காகவே தூங்காமலே இருந்திருக்காரு.
சாரி பவி, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. ஆனால் உன் மேலே பாசம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் நான் தூங்காததுக்கு காரணம் இதுதான் நினச்ச பாரு, அதுதான் நீ செஞ்ச தப்பு.
ஓ, அப்போ எனக்காக தூங்காமல் இருக்கல. ம், வேற யாரோடையும் இப்போ கடலை போடுறீங்களா? இந்த பொழப்பெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு தான் தெரியாம இருக்கா?
அப்படிலாம் இல்லடி, நான் சொல்ல வந்ததை முழுசா சொல்லவே விட மாட்டேன். நீனா ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்கிட்டு நீனா கேள்வியும் கேட்டுக்கிற, நீனா பதிலையுமே சொல்லிக்கிற. என்னை பேச விட்டால் தானே நான் பேசுவேன். நைட் நான் ரூம்லேருந்து போகவே இல்லை. நீ தூங்கினதுக்கப்புறம் உன்னோட சேர்ந்து நானும் தூங்கிட்டேன். நான் போகவே இல்லை. நீ தூங்கினாதான் உனக்கு எதுவுமே தெரியாது சொன்னியே, அது உண்மைதான். நீ பொய் சொல்றியணுமோன்னு நினச்சேன், உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. யாரும் வந்து எதையும் ஆட்டி போட்டு போனாலும் கூட தெரியாது போல. நீ பாட்டுக்கு நல்லா தூங்குற.
நான் தூங்குனதுக்கப்புறம் நீங்கள் போவே இல்லையா? என்ன சொல்றீங்க? நான் ஆயிரம் தடவை படிச்சு படிச்சு சொன்னல, நான் தூங்குனதுக்கப்புறம் போயிருங்க போயிருங்கன்னு, போகாம இருந்து என்ன பண்ணீங்க? ஓ, நான் தூங்குனதுக்கப்புறம் எப்படி இருக்கேன்னு என்னை பார்த்து ரசிச்சியலாக்கும். அதை கேட்டிருந்தா பகல்லே நான் ஒரு நாள் தூங்கியிருப்பேன், நீ வந்து பார்த்துருக்கலாம்ல. இப்போ பார்க்கறதுக்கு இதே நேரமா?
சாரி செல்லம், நீ தூங்குறதெல்லாம் நான் பார்த்து ரசிச்சு என்னென்ன போகிறேன். இப்போ இருக்க மூஞ்சி தானே தூங்கும் போதும் இருக்கும். இல்லை தூங்கும் போது மட்டும் வேறு மூஞ்சி கடை வாங்கிட்டு வந்தா தூங்க போகிற?
அப்புறம் பின்ன என்னதான் பண்ணீங்க நீங்க?
அதெல்லாம் சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் தெரிஞ்சா அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் சொல்லக்கூடாது உன்ட்ட.
தப்பா? அப்படி என்ன பண்ணீங்க நீங்க? ஒழுங்கா சொல்லுங்க பிரவீன், இல்லைன்னா நான் கொலகாரி ஆயிருன்னு சொல்லிட்டேன்.
சாரிம்மா, அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. அதெல்லாம் சீக்ரெட்டாக நடக்க வேண்டியது நடந்துருச்சு. அதெல்லாம் போய் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு திரிவாங்களா சொல்லு?
என்ன நடந்துச்சு அப்படி சீக்கிரட்டா?
அதெல்லாம் நீனா சின்ன பிள்ளை, உனக்கு எல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னாலும் நீ தாங்க மாட்ட. அதெல்லாம் விட்டுரு, சரியா?
என்ன நடந்துச்சு அப்படி எனக்கு சொன்னாதானே தெரியும். இப்போ ஒழுங்கா சொல்றீங்களா இல்லையா?
சாரி மேடம், அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு ஏதாச்சும் இருந்தால் பேசலாமே.
பிரவீன், உண்மைதான் சொல்றீங்களா? நான் தூங்கினதுக்கப்புறம் நீங்கள் இருந்தீங்களா? நீங்கள் போயிட்டீங்க தானே? நீங்கள் பொய் பொய்யா சொல்றீங்க பார்த்தீங்களா?
என்ன சொல்ல இப்படி சொல்கிற? என் பொண்டாட்டி தனியாக தூங்குறா. தூங்கும் போது எவ்வளோ அழகாக இருந்தா தெரியுமா? போகலாந்தே ஒரு அடி எடுத்து வச்சேன். அப்புறம் அழகை பார்த்து மயங்கிட்டேன்னா அப்படியே நான் இருந்துட்டேன். அப்புறம் என்னென்னமோ நடந்துருச்சு. அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ விடு.
இல்லை பிரவீன், நீங்கள் சும்மா என்னை வெறுப்பேற்றுறதுக்காக சொல்கிறீங்க. எனக்கு தெரியும், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் போயிருப்பீங்க, நீங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டீங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் சும்மா ஏதாச்சும் கதை விடாதீங்க, என்னை திட்டு வாங்கணும்னு இப்படி பண்ணுறீங்க.
ஏன்டி ஒரு மனுஷன் இந்த விஷயத்துல யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா? உண்மையை தாண்டி சொல்றேன்.
சரி என்ன சும்மா தானே படுத்து தூங்கிருப்பியே, அதனாலலாம் ஒன்றும் இல்லை.
நான் சும்மா படுத்துக்கணும்னா என் கண்ணியா சிவப்பா இருக்கு, நான் ஏன் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க போறேன்?
பிரவீன் ரொம்ப ஓவரா போறியே, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லுங்க. நான் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
நீ என்னதே சொன்னாலும் நடந்தது தானப்பா நான் சொல்றேன். நான் என்ன சும்மாவா சொல்றேன்? போப்பாங்கிட்டு. மறுபடியும் இந்த மாதிரி சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும் நானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பிரீத்தி வந்துருவாளோ? ச்சே, கொஞ்சம் ரெண்டு நாள் கழிச்சு வந்தாலும் இன்னைக்கு ஸ்டே பண்ணியிருப்பேன், நல்லா இருந்திருக்கும்.
இருக்கும் இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா இருக்காதுல்ல. உங்களை முதல்ல ரூம்குள்ளே விட்டதே தப்புது. விட்டேன் பாருங்க, என்னைய சொல்லணும் இப்படி பண்ணிட்டீல்ல, போங்க, நீங்கள் என்கிட்ட பேச பேசாதீங்க.
என்ன பவி இப்படி கோச்சுக்கிறே? தெரியாம பண்ணிட்டேன், அதுக்கு போய் இப்படி கோச்சுக்கலாமா? விடு விடு, நான் தானே, மன்னிச்சு விட்டுரு.
அப்பெல்லாம் ஒன்றும் உங்களை மன்னிக்க முடியாது. நீங்கள் துரோகம் பண்ணியிருக்கீங்க, அதனால நீங்கள் இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க, போங்க.
இல்லடி, என்னடி இப்படி பண்ற?
இங்கே பாருங்க பிரவீன், எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்காது, நீங்கள் போங்க பேசாம.
ரொம்ப தாண்டி பண்ற, பாத்துக்கிறேன். பேசாம நீ எங்கே போற நான் பாத்துக்கிறேன். என்ன பவி, என்ன பிரவீன், ரெண்டு பேரும் பெரிய வாக்குவாதத்துல இருக்கிய போல. என்ன பிரச்சனைன்னு சொன்னா நாங்க தீர்த்து வைப்போம்ல, எங்கள்கிட்ட அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. திடீர் திடீர்னு அடிச்சுக்கிறியே, திடீர் திடீர்னு குடிக்கிறியே. வாங்க சிவா, நீங்களா? எப்ப வந்தீங்க? ஆமா பிரீத்தி, நீ எப்ப வந்த?
என்ன பிரீத்தி இது, நீ என்ன சாரிலாம் கட்டிட்டு எங்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு? எங்கே போயிட்டு வந்த? அதுவும் நீ அண்ணன் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கியே, என்ன போய் சொல்லிட்டு ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கேயும் ஊர் சுற்றிட்டு இருக்கியா? நீ என்கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? இல்லை பவி, ஊருக்கு தான் போனேன். வரும்போது கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டேன்னா வர்றதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு படத்துக்கு போயிட்டு நேராக இங்கே வரோம். அப்படியே அவனை போய் சொல்லிட்டு நான் ஊர் சுத்த போகிறேன், வேற யாரும் உன்னை போய் சொன்னது நீயுமான்னு கேட்குறேன். பழகுற எல்லாருமே போய் சொல்கிறாங்க, யாரை நம்புறதுன்னே தெரில. நம்புற அப்படியே கழுத்தை அறுத்துடுறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில.
சரி சரி, உங்களுக்கெல்லாம் என்னமோ பிரச்சனை போல, அந்த பிரச்சனை இருக்கு எங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை. சும்மா நீங்கள் மட்டும் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் இதுக்கு உங்களோட சண்டை போட போகிறேன்? நான் பேசுறதே இல்லை, பேசினா தானே சண்டை போடணும். ஆத்தாடி ஆத்தா, பவி என்ன சரியான அண்டு புழுனியை மாறிட்டியா நீனு? இப்போதான் அங்கே தான் வரோம், ரெண்டு பேரும் நல்லா தான் பேசி ஏதோ வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தியே. பாரு உட்காந்துருக்கிறது கூட உரசி உரசிக்கிட்டே உட்காந்துருக்கே. இப்போ கேட்டால் நான் எதுக்கு அவங்கள்ட்ட பேச போகிறேன், எதுக்கு சண்டை போடணும்னு யாரோ விரோதிகிட்ட பேசுகிற மாதிரில பேசுகிறேன். உட்கார இடம் இல்லை, அதனால இடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அதுக்காண்டி நான் ஒன்றும் பேசலையே, நான் வாட்டுக்கு பேசாம தான் இருக்கேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். எல்லாம் ஒன்னால வந்தது. உன்னை யார் இப்போ ஊருக்கு போக சொன்னது? ஊருக்கு போகலன்னு இப்போ யார் எழுதுது? இப்போ ஊருக்கு போய் என்ன பண்ணேன்? சும்மா இப்போ பார்த்தாலும் ஊருக்கு போய்கிட்டே இருக்கேன். நான் வராமல் எதுக்கு நீ போனால் லீவு தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாலும் ஒரு வாரம் அடுத்த வாரம் போயிருக்கலாம்ல. யார் இப்போ உன்னை போக சொன்னதுன்னு தெரியல. தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடி இப்படி பேசுற? நான் உன்னை சொல்லிட்டு தானே போனேன், உனக்கு லீவ் கிடைக்கலன்னு சொல்லுவோம். சரி நீ போயிட்டு வா அப்படின்னு தானே சொன்னேன். போகும்போது நல்லா தான் சிரிச்சு பேசுனேன். இப்போ என்ன எதுக்கு போனேன், யாரை கேட்டு போனேன், நீ எதுக்கு போன, உன் மேலே தான் தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன நடந்துச்சு முதல்ல?
என்ன பவியாச்சு, எதுவும் பிரச்சனையா? நைட்டு தனியாக தூங்குறதுக்கு எதுவும் பயமா இருந்துச்சா? அதுக்கு தான் வேற ரூம்ல இருந்துக்கிறியான்னு கேட்டேன், நீ தான் வேணான்னு சொல்லிட்ட.
பிரவீன் இருக்காப்புல இல்ல, அவரையாச்சும் துணை கூப்பிட்டுருக்கலாம்ல.
ஆமா பவி, நானே உன்னை சொல்லணும்னே இருந்தேன். நைட்டு ஃபோன் பண்ணணும்னே இருந்தேன்னா அதோட மறந்துட்டேன். எங்கள் அண்ணனை போக சொல்லணும்னு நினச்சி அதோட சொல்லல. நீ பயப்படாமல் இருந்துருவேன் நினச்சேன். அதுக்கு தான் இப்படி பண்றியா? சரி வீடு, எப்போ ஒரு நாள் தானே தனியாக இருந்து பழகிக்கிறது நல்லது தானே. நானே எத்தனை நாள் தனியாக இருந்திருக்கேன் தெரியுமா? நைட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. டிவியை போட்டு விட்டுட்டு இல்லைன்னா ஃபோனை நோண்டிக்கிட்டு அப்படியே படுத்துருவேன். அது ஒன்றும் தெரியாது. இல்லைன்னா பாட்டை கேட்டுட்டு தூங்க வேண்டியதானே. இதுக்கெல்லாம் போய் பயப்படலாமா? நீ என்ன சின்ன பிள்ளையா? ஆமாம், நான் அப்படியே பயந்துட்டேன்.
அதே பிரவீன் இருக்கார்ல, அவரை கூப்பிடுறதுக்கு என்ன? நான் இல்லைன்னு என்ன அண்ணனை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல. நான் தான் அங்கேருந்து வருவோம்னு சங்கடப்படுவேன். சரி, ஆ பிரவீனை கூப்பிட்டுருந்தா வந்திருப்பாள். இதில் என்ன இருக்குது? யார் தப்பாக நினைக்க போறா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் வந்தனால தான் இவ்வளோ பிரச்சனையும். என்ன சொல்கிற பவி, யார் வந்தனால என்ன பிரச்சனை, என்னாச்சு என்ன சொன்னாலும் தெரியும். தலையும் புரியாமல் ஒன்றும் புரியாமல் பேசிக்கிருந்தா எனக்கு என்ன புரியும்னே தெரியல. எனக்கு அப்படியே தலையை சுத்துது.
இல்லை பிரீத்தி, அவள் சும்மா ஏதோ உளறிட்டு இருக்கா. நைட்டு எதையோ பார்த்து பயந்துட்டா போல, அதான் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். நைட்டு நான் ஏன் வரல அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. எனக்கு என்ன தெரியும், கூப்பிட்டா தானே நான் போக முடியும். அவள் கூப்பிடவே இல்லை, அதனால நான் போகல. பயப்பட மாட்டேன், ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு நான் வாட்டுக்கு இருந்துட்டேன். நானே ஒரு பயந்தாங்கோலி, நான் துணைக்கு போகவா? நான் வாட்டுக்கு இங்கே படுத்து தூங்கிட்டேன். காலையிலையும் போகலையா, லேட் ஆயிடுச்சு எந்திரிக்க. அதனால இப்போ வந்து ஒரே பஞ்சாயத்துப்பா. அதனால தான் சண்டை நடக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அவ்வளவுதானா? சரி சரி விடு. நீ கூப்பிட்டுருந்தா அவர் வந்திருப்பாரு. அவர் தனியாக வர்றதுக்கு சங்கட்டப்படுவார்ல. விடு, அதெல்லாம் எல்லாம் சரியா போயிடும், பழகிரும்.
சரிண்ணா, நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகலான்னு இருக்கோம். நீங்கள் வரையலான்னு கேட்க தான் வந்தோம்.
ம் போலாமே.
இல்லை பிரீத்தி, நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது, நான் வரல. இன்னொரு நாள் பார்க்கலாம்.
நான் பிரவீன் தான் வரேன்னு சொல்கிறாப்புல இல்லை, வாங்க எல்லாரும் ஒன்றா போயிட்டு வரலாம்.
இல்லைண்ணா, நான் வரலண்ணா. நான் வந்தாலும் என்ஜாய் பண்ணுற மூடில் இல்லைண்ணா, ஒரு மாதிரியா இருக்கு மனசு. நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் நம்ம போய்க்கலாம். சரியா பிரீத்தி, நீ போயிட்டு வா. என்ன பவி, ரெண்டு பேரும் கெஞ்சி தானே கூப்பிட்றோம், வந்தா என்ன?
அவ தான் இவ்வளோ தூரம் கூப்பிட்றாங்கள, போயிட்டு வர்றதுக்கு என்ன? என் மேலே உள்ள கோவத்தையும் அவங்க மேலே கட்டுறேன்.
இல்லை, நான் வரலன்னு சொன்னா புரிஞ்சுக்கோங்க. போங்கன்னா போங்க, இல்லைன்னா நீங்களும் போகாமல் இருங்க, சும்மா ஆள விடுங்க.
சரி பிரீத்தி வா போகலாம். அவள் இனிமேல் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. அவள் பிடிச்சதே பிடிவாதம். அவள் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் சொல்லிக்கிட்டு தருவா. வா நம்ம போகலாம்.
என்ன சிவா, போகிறதுனா நம்ம அப்படியே போயிருக்கலாம்ல. எல்லாம் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து போகலாம் தானே கூப்பிட்டோம். நவீனையும் மோனாவையும் கூப்பிட்டா அவங்க எங்கேயோ வெளியில் போயிட்டுன்னு சொல்லிட்டா. சரி நம்மளாச்சும் போகலான்னு பார்த்தா ஓலும் வர மாட்டேங்கிறாங்க. வாங்க, நம்ம வந்ததே வீணாக போச்சு. இந்த பவி இப்படி தான் பண்ணுவா, திடீர்னு நல்லா பேசுவா, திடீர்னு இப்படி கிறுக்கு போன மாதிரி வந்து அப்செட் ஆகிடுவா. என்ன பிரச்சனைனே சொல்ல மாட்டேன். அவங்களுக்குள்ள சண்டைனா அவங்களுக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க, நம்மள்ட்ட கொண்டு வருவா. வாங்க, இனிமேல் எங்கே போனாலும் உங்களை கூப்பிடவே கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம், அதே நமக்கு நல்லது.
சரி விடு பிரீத்தி.
ஆமாம் ஆமாம், உங்கள் தங்கச்சி எப்படி விட்டு கொடுப்பியே? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டீங்கல்ல. போங்க, எங்கிட்ட கெட்டு போங்க. நான் அப்படியே போகணும்னு சொன்னதுக்கு நீங்கள் கேட்டால் தானே. இப்படியே வந்து எல்லாரும் ஒன்றா போவோம், ரொம்ப நாளாச்சு ஒன்றா சேர்ந்து போய் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னாச்சு? உங்கள் தங்கச்சி அப்படியே காலை வாரி விட்டுருச்சா? இதே பொழப்பா போச்சு எப்போ பார்த்தாலும்.
சரி பிரீத்தி விடு, இன்னொரு நாள் போய்க்கலாம். அவதே மூடு சரியில்லைங்கிறாள்ல, எதுக்கு அப்புறம் வந்து வேஸ்ட்டு தானே. சரி பிரவீன், பவி தான் வரல, நீங்களாச்சும் வரலாம்ல, உங்களுக்குமா மூடு சரியில்லை?
ஆமாண்ணா, நீயாச்சும் வாண்ணா. அவள் வரலைன்னா கிடக்கட்டும், நம்ம மூணு பேரும் போயிட்டு வரலாம்.
இல்லைம்மா, நீங்கள் என்ன தனியாகவே போயிட்டு வாங்க. நான் மட்டும் தனியாக வந்து என்ன போகிறேன்? எனக்கு இவ வரலைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். இவ கம்பெனிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏதாச்சும் வம்பிழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே வரலாம். இவ இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது? நீங்கள் என்ன தனியாக பேசி வச்சுக்கிட்டு வருவீங்க, நான் என்ன பொம்மை மாதிரி வர்றதா? வேணாம், நான் இன்னொரு நாளே வரேன். அவளுக்கு எப்போ மூடு சரியாகுதோ அப்போவே வரேன்.
நல்ல ஜாடிக்கேற்ற மூடிதான். ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க ரெண்டு பேரும் இனிமேல் எங்கேயும் கூப்பிடக்கூடாது, நம்ம போகலாம். ஏன் நீங்கள் போக வேண்டியதானே கூப்பிட்டா எதுக்கு போக மாட்டேன்? நான் போகலன்னா அப்படியே நீங்கள் போக மாட்டீங்களோ? அப்படியே ரொம்ப பாசம் இருக்க மாதிரி நடிக்கிறீங்க. நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்குறியே. இந்த விஷயத்தில் மட்டும் எனக்காக அப்படியே பண்ணுறீங்க.
என் செல்லமே மனசு சரியில்லைன்னு உட்காந்துருக்கு. நான் மட்டும் எப்படி போய் ஜாலியாக இருப்பேன்? என் செல்லம் இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை? என் செல்லம் எங்கே இருக்கோ அங்கே தான் நானும் இருப்பேன்.
அப்படியே சும்மா நடிச்சுக்க தெரியாதே. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்கள் புத்தியை காமிச்சிட்டீல்ல. கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க.
அட்வான்டேஜா? அப்படி யார்கிட்ட செல்லம் எடுத்தேன்? உனக்கிட்ட தானே எடுத்தேன். என் பொண்டாட்டிக்கிட்ட நான் அட்வான்டேஜ் எடுக்காமல் யார் அட்வான்டேஜ் எடுப்பா? வேறு யார்ட்டாச்சும் நான் அட்வான்டேஜ் எடுக்க முடியுமா? செல்லம் உன்கிட்ட தானே எடுக்க முடியும். நீ என்னமோ கோவிச்சுக்கிற, வர வர உனக்கு ரொம்ப கோவம் அதிகமாகுதுடி. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் உனக்கு கயிறு வாங்கி கட்டணும். அப்போதான் நான் நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கயேன், காலம் பூரா நீ கோவப்பட்டுக்கிட்டே இருப்ப. உன்னை சமாதானப்படுத்துறதுல நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
ஆமாம் ஆமாம், இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல. நான் ஒன்றும் உங்கள் பொண்டாட்டி இல்லை, இன்னும் பொண்டாட்டிலாம் ஆகலை. ஆகிறதுக்கு முன்னாடி இந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க. அப்புறம் ஆனால் என்னென்ன பண்ணுவீங்க? முதல்ல உங்களை பிரேக்கப் பண்ணணும்.
முன்னாடி இந்த சின்ன விஷயத்துக்கு போய் பிரேக்கப்பு அப்படி இப்படின்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுகிற. சரி விடுடி, ஏதோ தெரியாமல் தப்பு நடந்து போச்சு, அதுக்காக இதே இதே நடந்துக்கிட்டே இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு. இந்த ஒரு தடவை மாமனை மன்னிச்சிடி, ஒரு தடவை எக்ஸ்கியூஸ் பண்ணு, அதுக்கப்புறம்லாம் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நீ சொல்கிற பேச்சை கேட்டுட்டு நாய்க்குட்டி மாதிரி கிடப்பேன், சரியா?
ஆமாமே, கிடப்பியே கிடக்க மாட்டியே. உங்களால் அவங்களோட போகிறதே இதாயிடுச்சு. என் மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. போங்க பேசாம.
ரொம்ப பண்ணாதடி, அப்புறம் நான் போனேன்னா அப்புறம் நீ தான் ஃபீல் பண்ணுவேன்.
நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன்? நான் ஒன்றும் ஃபீல் பண்ண மாட்டேன்னு. நானும் எதுக்கும் ஃபீல் பண்ண மாட்டேன்.
அப்போ சரி, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டே. பேசாமல் நான் ஐசோ கூப்பிட்டுக்கிறேன். ஃபோன் நம்பர் கூட இன்னும் ஃபோனில் சேவ் பண்ணி தான் இருக்குது. கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கூப்பிடுவியே, கூப்பிட மாட்டியே. இன்னும் உங்கள் மனசில் இருந்துட்டு தானே இருக்கா? ஆஃபீஸ் விட்டு அவ போனாலும் அவ நினப்பு வந்துக்கிட்டு தானே இருக்கு. கூப்பிடுங்க, நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
என்னமோ நீ போ, நான் உன்னை கண்டுக்க மாட்டேன் கூப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் ஐசோ கூப்பிட்டா உனக்கே பொத்துக்கிட்டு வருது கோவம்.
நமக்குள்ள சண்டையும் வரும், சண்டை முடிஞ்சும் போகும். அதுக்காக இன்னொருத்தி கூட வந்துருவாளா? அதை நான் பார்த்துக்கிட்டு அப்படியே இருப்பேனா?
நல்ல வேலை என் செல்லத்துக்கு அப்போ கோவம் குறைஞ்சிருச்சு போல.
அதுக்காக கோவம்லாம் ஒன்றும் குறையல. உங்கள் மேலே கோவம் இன்னும் அதிகமாக தான் இருக்குது. பேசாமல் போயிருங்க. என் கண்ணு முன்னாடியே முடிக்காதே, போங்க முதல்ல.
உனக்கு சான்ஸ் கிடைக்கும், உன் கோவத்தை காட்டுறியாடி. எனக்கும் கிடைக்கும்ல. நீ அடிக்கடி தப்பு பண்ணுவேன், நானாச்சும் எப்போவாச்சும் பண்ணிக்கிட்டு தப்பு பண்ணிட்டு முழிப்பேன். ஆனால் நீ வாரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தப்பு பண்ணிட்டு முழிப்பே இல்லை. எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு செய்யணே, ரெடியாக இருப்ப குட்டி.
பார்க்கலாம் பார்க்கலாம். நானே இனிமேலாம் உங்கள்ட்ட திட்டலாம் வாங்க மாட்டேன். நானே எந்த தப்பும் பண்ண மாட்டேன். போங்க போங்க, உங்க போலையே பாருங்க.
ஓகே செல்லம், இன்றைக்கும் பவி வெளியில் போயிருக்கா. வர்றது கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, துணைக்கு என்னை கூப்பிடு, நான் வந்துடுறேன்.
எப்பா சாமி, ஒரு தடவை நான் பட்டு அனுபவப்பட்டதே போதும். இனிமேல் எக்கா அந்த கொண்டு பேயே என் முன்னாடி வந்து என்னை கொல்ல போகிறேன்னு சொன்னாலும் உங்களை கூப்பிட மாட்டேன். நான் தாராளமாக செத்துக்கிறேன்.
பாத்தியா, நான் ஒரு நாள் தான் நைட்டு உன் கூட இருந்தேன், உனக்கு எவ்வளோ தைரியம் வந்துருச்சு பாத்தியா? டெய்லி கூட இருந்தேன்னு வச்சுக்கவே நீ சரியான பலசாலியை மாறிடுவ. என் அருமை உனக்கு புரியல.
ஐயே, நல்லா புரிஞ்சிருச்சு. கிளம்பலாம்.
எங்கே செல்லாம், ஒரு ரூமுக்கு தானே, உனக்கு பயமாக இருக்குது தானே, போலாமா?
நீங்கள் உங்கள் ரூமுக்கு போங்க, நான் என் ரூமுக்கு போகிறேன். எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. பிரீத்தி டான்னு வந்துடுவா. அவள் வரலைன்னா அவளை தொங்க விட்டுற மாட்டேன்.
அண்ணனும் தங்கச்சி உனக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். தொங்க விடுற ஒரு அண்ணனுக்கிட்டே சொல்கிற உங்க தங்கச்சியை தொங்க விடுறோம்னு எப்படி வந்து மாட்டியிருக்கோம் பாரு. ரெண்டு பேரும் கையாக சிக்கியிருக்கோம்.
ஏன் தெரிஞ்சுதானே சிக்கனியே, தெரியாமலா சிக்கனியே?
ஆமாம் தாயி, தெரிஞ்சுதான் சிக்கனி, எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் சிக்கனி. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வரேன் தாயி.
பிரவீனுக்கு வர வர கொழுப்பு அதிகமாயிடுச்சு. நைட்டு உண்மையாகவே நான் தூங்கினதுக்கப்புறம் போயிருப்பாரு. இவர் தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரியான புல்லு உனி மூட்டை. ஒரு வேளை போகாமல் இருந்திருந்தா நினச்சி பார்க்கவே பயமாக இருக்கே. சொன்னாலும் உண்மையாக இருந்தா இருக்காது. பிரவீன் மேலே நம்பிக்கை இருக்கு. நம்மளை கடுப்பேற்றி பார்க்கறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். ம் பட்டுக்கட்டும், பின்னாடி நான் கவனிச்சுக்கிறேன். எங்க நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை வீடு பூரா தேடிட்டே வந்தேன்.
எதுக்கு என்னைய இப்போ எதுக்கு தேடுற? உன்னை யார் தேட சொன்னா? நீ தான் தேடணும்னு அவசியம் இல்லையே. எதுக்கு இப்போ என்னை தேடிக்கிட்டு இருக்க? ஏதாச்சும் வேணும்னா தானே தேடுவே. சொல்லு. என் உயிரை வாங்குறதுக்குனே தானே வந்து சேர்ந்துருக்கேன்ட்டு. எப்படியாச்சும் கழட்டி விட்டுற மாதிரி இருந்தாலும் வந்து சேர்ந்துட்டேன். என் உசுரை வாங்குறதுக்குனே உன்னால தான் என் நிம்மதியே போச்சு.
இல்லை ரவி, ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும், அதான் காசு வேணும்.
நீ ஹாஸ்பிட்டல் செக்கப் போ, எங்கேயோ போ, காசு வேணுன்னா வந்து என்கிட்ட எதுக்கு கேட்குற? எனக்கு அப்போவே தெரியும், நீ வந்து பேசும்போதே தெரியும் ஏதாச்சும் வேணும்னாதே வந்து கேட்பேன். என்கிட்டலாம் காசு இல்லை, போ போய் எங்கள் அப்பாட்ட வாங்கிக்க போ. அவர் நான் கேட்டாலும் கொடுக்க மாட்டார். நீ கேட்டால் நல்லா கட்டு கட்டாக கொடுப்பார். ஹாஸ்பிட்டல் தானே போப்பார், உன்னை நம்பி கொடுப்பார். என்னை நம்பி சல்லி பைசா கூட தர மாட்டார். என் உசுரை வாங்குறதுக்குனே வந்து சேர்ந்துருக்க. நீ என்னைக்கு வந்தியோ அதோட என் வீட்டில் நிம்மதியே போச்சு. பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் பண்ணிட்டேன்.
இல்லை ரவி, மாமாட்ட கேட்டேன். அவர் தள்ள என்ற இல்லை, எதா இருந்தாலும் உன் புருஷன் கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும்.
சும்மா என்னை கடுப்பு ஏற்றாம போயிரு. நான் வெளியில் போகிறதுக்கே பத்து பைசா செலவுக்கு இல்லாமல் இருக்கேன். என்னை வெறுப்பேற்றுருக்குன்னே தெரியல. நீனும் அவரும் யார் அவர் சொல்லி தானே கேட்ட. நீ போகலைன்னா இரு, எப்படியோ போ, எனக்கெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. சும்மா பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பிய. நான் வெளியில் போகலான்னு பார்த்தேன். இப்போதைக்கு வந்து உன் மூஞ்சியை காட்டுற போகிற இதுவே விளங்காது.
சும்மா எதுக்கு ரவி ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? இப்போ நான் என்ன கேட்டேன்? செக்கப் போக காசு தானே கேட்டேன், அதுக்கு தர வேண்டியதானே? நீங்கள் தராமல் வேற யாரை தர்றது? அப்போ பழகும் போது லவ் பண்ணும்போது மட்டும் நல்லா இனிச்சு கிடந்துச்சோ? நீங்கள் தான் தரணும்.
என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லை, யார்ட்டையாச்சும் வாங்கிட்டு போ. நான் வேலைக்கு தான் கேட்க போகிறேன். பார்த்துட்டு ஏதாச்சும் பண்ணுறேன். என் தலை விதி, என்ன பண்ணுறது? வேலைக்கு போகணுன்னு இருக்குது. உன் மூஞ்சில் முழிச்சிட்டு போகிறேன். என்ன ஆக போதோ தெரியல. விளங்குதோ விளங்கலையோ அதுவும் தெரியல.
சரி, இப்போதைக்கு நான் மாமா இல்லைன்னு சொல்லிட்டாரு, அப்பாட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறேன். நீங்கள் வேலையை ரெடி பண்ணிட்டு கொடுங்க.
ஏன் நீ வேலைக்கு போகலாம்ல? நீ வேலைக்கு போகணும் உனக்கு ஐடியாவே இல்லையா? முன்னாடி வேலைக்கு தானே போய்கிட்டு இருந்த, இப்போ என்ன?
இந்த சுச்சுவேஷன்லாம் என்னால் வேலைக்கு போக முடியாது, டயர்டாக இருக்குது, வாந்தி வருது, ஒரு மாதிரியாக வருது, தலை சுத்தலாக வருது. நான் என்ன பண்ணுறது? என்னால் வேலைக்கு போக முடியாது. நீங்கள் தான் போகணும், நீங்கள் தான் போய் ஆகணும்.
என் தலையில் நானே மண்ணை வாரி கொட்டிக்கிட்டு இது பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் புரியுது. போகிறேன், போய் தொலைகிறேன். வேறு என்ன பண்ணுறது? தரித்திரம் பிடிச்சதை கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிட்டு என் உசுரை வாங்குறாங்க. இப்போ உடனே உனக்கு கண்ணீர் வந்துருமே. பப்பப்பா வராமல் இருந்துச்சு எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தேன். நல்ல வேளை வந்துருச்சா. இந்த கண்ணீரை வச்சு தான் ஆக்டிங் போட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டேன். போம்மா போ, போய் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு பழம் வாங்கி வச்சுருப்பாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே, அதை உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஜம்முன்னு இரு. உனக்கு என்ன கவலை? நீ தான் ரெண்டு நாள் மகாராணி மாதிரி வந்து உட்காந்துட்ட. நான் தான் நீ நாய் மாதிரி அலையணும். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தான் பிரச்சனை. ஏதாச்சும் சொன்னால் கோவம் மட்டும் பொத்துக்கிட்டு வந்து கண்ணீர் தண்ணி மட்டும் தார தாரையாக வருது.
நீ நினச்சதெல்லாம் சாதிச்சிட்ட. நீ எதுக்கு அழுகணும்? நீ நல்லா சிரிச்சுக்கிட்டு இரு. நான் தான் அழுகணும். எல்லாம் நான் என்னென்ன பிளான் போட்டேனோ எல்லாத்தையும் நாசமாக்கிட்டேன். இப்போ தான் நீ அழுதுகிட்டு இருக்க. எனக்கு பதிலாக நீ அழுகுறியாக்கும். அழு, அதையாச்சும் எனக்கு பதிலாக உருப்படியாக செய். தருத்திரம் தருத்திரம் எனக்கே வந்து சேர்ந்தது சரியான தருத்திரம். போ, என் கண்ணு முன்னாடி நிற்காத போ. போகிற காரியமே விளங்க விளங்காது. முதல்ல போய் தொலைங்கிட்ட. காசு தானே உனக்கு எப்படியாச்சும் ரெடி பண்ணி தரேன்.
என்னக்கா காலையில் இங்கிட்டு போயிட்டு வரேன்? ஆமாடி, நேற்று மீனா கொண்டாந்து காசு கொடுத்தால, அதே அட்வான்ஸுக்கு ஃபோன் பண்ணாங்களே, நேற்று போய் கொடுத்துட்டு வந்துடுவோமேன்னு கொடுத்துட்டு வந்தேன். நேற்றே போகும் தான் நினச்சேன், ஓ வேலை வேலைன்னு மறந்தாச்சு. இன்றைக்கி தான் அதான் காலைல போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டேன்டி, நல்ல வேலை. இப்போ தாண்டி மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நல்ல வேலைக்கா கொடுத்துட்டியாக்கா, எனக்கு இப்போதாக்கா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. காசு கிடைக்கல கிடைக்கலன்னு எவ்வளோ இது ஒன்று பார்த்தியா, கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். ஏதாச்சும் ஒரு விதத்தில் காசு இல்லைன்னு தெரிஞ்சாலும் இன்னொரு விதத்தில் வந்துடுது பார்த்தியா. மீனா எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா, காசை கொண்டாந்தாரா. ஆனால் வீட்டில் தான் என்ன சொன்னாங்களோ எது சொன்னாங்களோ தெரியல, பாவம் பொண்ணு. வீட்டில் என்ன சரியான திட்டு திட்டினாலும் நேற்று வந்தாலும் சாப்பிட்றதுக்கு அப்போதைக்கு தான் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண, அம்மா இதுக்கு தான் இப்படி இருக்குது அப்படின்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதே நான் வேணாமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறோம்னு அப்புறம் அடம் பிடிச்சி கொடுத்துட்டு போயிட்டு அப்புறம் என்னென்னு பண்ணுறது, அப்புறம் நம்ம பிரித்து பார்க்குறோம்னு நினைக்கும்ல, அதனால தான் வாங்கிட்டேன். சரி வீடு, மீனாவும் உன் பொண்ணு மாதிரி தானே, இங்கே எதையும் கடந்து வளர்ந்துச்சுங்க, அது செய்யணும்னு நினைக்கிங்க, செஞ்சுட்டு போதுகளே விடு. ஆமாப்பா, குழந்த பிறந்தோன்னையாச்சும் ஏதாச்சும் பண்ணணும். சரி விடுக்கா, உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நல்லதாகவே நடக்கும், எல்லாம் நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. நீ நம்பிக்கையை மட்டும் கை விட்டுறாத. ஆமாடி, பணமே கிடைக்காது, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு தவியாக தவிச்சுக்கிட்டு இருந்தேன். கேட்ட இடத்துலையும் கொடுக்கலையே, இப்படி பண்ணி போட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கிடந்தேன். அப்புறம் நீ வேறு தாரம் சொன்னியா, எனக்கு சங்கட்டமாக போச்சு. நீ ஒன்றை வச்சுக்கிட்டு எங்கேயும் போனால் வந்தால் போட்டுக்குவேன், அதையும் நம்ம வாங்கி வச்சுட்டு எப்போ திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி கடவுளாக பார்த்து அனுப்பிச்சிருக்காரு. நான் தான் சொன்னேன்ல, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இது வரைக்கும் அப்படி தானே நடந்திருக்கு, இனிமேலும் அப்படி தான் நடக்கும். நீ சும்மா போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எதுவும் இது பண்ணாத. பவியை வர சொல்லணும்ல, எப்படி வர சொல்கிற போற நீ? சொல்லுன்னு சொன்னாலும் சொல்ல மாட்டேங்கிற. இல்லை நான் சொல்லலாம் தான் சொன்னால் அடம் பிடிச்சிக்கிட்டு அங்கேயே இருந்துரும் வராது. ஒரு வாரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணி முடியலன்னு சொல்லி தான் வர வர சொல்ல போகிறேன். வேறு ஏதாச்சும் சொல்லலாம்ல, முடியல எதுக்கு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நல்லா இருக்கும்போது சும்மாவே உடம்புக்கு ஏதாச்சும் வருது, இதில் சும்மா இருக்கும்போது முடியலன்னு சொன்னேன்னு வச்சுக்க, நிஜமாவே ஏதாச்சும் வந்துட போகுது. என்னடி பண்ணுறது, வேறு என்ன சொன்னாலும் அவள் வரமாட்டாளே, முடியலைன்னு சொன்னால் தான் வருவாள். முடியலைன்னு சொல்லி வர சொல்லி தான் ஒத்துக்க வைக்கணும், வேறு வழியே இல்லை. ரொம்ப சீரியஸாக இருக்க மாதிரி ஆக்டை போட்டு ஒத்துக்க வச்சா கண்டிப்பாக ஒத்துக்கின்றுவா. என் பவியை பற்றி எனக்கு தெரியாதா? அவள் வேறு ஏதாச்சும் சொன்னால் வரமாட்டா, அதனால தான் இப்படி சொன்னேன். நம்ம சொன்னனால என்ன முடியாமையே வரப்போகுது அப்படிலாம் இல்லை, நல்லதுக்கு தானே போய் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஆனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆகிட்டு போகுது. வர வர தைரியம் தான் அதிகமாயிடுச்சு. சரி சரி, அதெல்லாம் நல்லா நடந்தால் சரி தான். சரி, இன்னும் ஒரு வாரம் கழித்து வர சொல்லு, இப்போயே வர சொன்னாலும் எதுக்கு, இன்னும் ரெண்டு வாரத்துக்கு மேலே கிடக்கல, பார்த்துக்கலாம். ஆமாடி, எல்லாம் நல்லபடியாக நடந்தால் கோயிலுக்கு போயிட்டு வரணும், குலசாமி கோயிலுக்கு போயிட்டு பொங்க வைக்கணும்னு நினச்சேன். அவள் வரட்டும், வந்ததுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம். சரிக்கா, சரி நான் போகிறேன். நாங்கள் கடைக்கு போனேன், இந்த பக்கம் போக வந்து என்ன ஏதுன்னு வந்து கேட்டு போகலான்னு வந்தேன். சரிடி, நான் வந்து போகிறேன். வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு. கல்யாணம் சொன்னாலே வேலை வந்துக்கிட்டே இருக்கும், எங்கேருந்து வரும்னே தெரியாது. சும்மாவே பொழுதன்னைக்கும் வேலை இருக்கும், இதில் கல்யாணம் சொல்லிட்டோம்னா சொல்லவா வேணும். சரிக்கா கிளம்பு, நான் கடைக்கு போயிட்டு இன்னும் சாப்பாடெல்லாம் செய்யலை, செய்யணும்.